ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. முதல் திருவந்தாதி தனியன். கைதை சேர் பூம்பொழில் சூழ் கச்சி நகர் வந்துதித்த பொய்கை பிரான் கவிஞர் போரேறு வையத்து அடியவர்கள் வாழ அருந்தமிழ் நூற்றந்தாதி படி விளங்கச் செய்தான் பரிந்து வையம் தகழியா வார்கடலை மெய்யாக வெய்யகதிரோன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூடினேன் சொல் மாலை இடர் ஆழி நீங்குகவே வென்று என்று கடல் கடைந்தது எவ்வுலகம் நீர் ஏற்றது ஒன்றும் அதனை உணரேன் நான் அன்றது அடைத்துடைத்து கண்படுத்த ஆழி இது நீ படைத்திடந்துண்டு விழுந்த பார் பாரளவும் ஓர் அடி வைத்து ஓர் அடியும் பாரெடுத்த நீரளவும் செல்ல நிவிர்ந்ததே. சூர் உருவின் பேய் அளவு கண்ட பெருமான் அறிகிலேன் நீ அளவு கண்ட நெறி நெறிவாசல் தானேயாய் நின்றானை ஐந்து பொறி வாசல் பொற்கதவம் சாத்தி சாத்தி அறிவானும் ஆலமர நீழல் அறம் நால்வர் கன்றுரைத்த ஆளும் அமர் கண்டத்தரன் ஹரன் நாரணன் நாமம் ஆண்விடை புள் ஊர்தி உரை நூல் மறை உறையும் கோயில் மறைநீர் கருமம் அளிப்பளிப்பு கையது வேல் நேமிய உருவம் எரிகார் மேனி ஒன்று ஒன்றும் மறந்தறியேன் ஓதநீர் வண்ணனை நான் இன்று மறப்பனோ ஏழைகாள் அன்று கருவரங்கத்துள் கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருவரங்கமே என் திசை திசையும் திசை உரு தெய்வமும் தெய்வ திசையும் கருமங்கள் எல்லாம் அசைவில் சீர் கண்ணன் நெடுமால் கடல் கடைந்த கார்கோத வண்ணன் படைத்த வயக்கு மயங்க வலம்புரி வாய் வைத்து வானத் இயங்கும் எதி எரி கதிரோன் தன்மை முருங்கமருள் தேராடி ஆழியால் மறைத்தது எண்ணி திருமாலே போராடி கையால் புருது கோட்டார் ஏனமாய் ஒக்கிடந்தாய்க்கு அன்றுன் ஓர்கோட்டின் மேல் கிடந்ததன்றே விரிதோட்ட சேவடியை நீட்டி திசை நடுங்க விண் துளங்க மாவடிவில் நீ அளந்தவன் மண்ணும் மலையும் மறிகடலும் மாருதமும் விண்ணும் விளங்கியது மெய்யன்பர் என்னில் அழகளவு கண்ட சீரழி ஆழியாய்க்கு அன்றி உலகளவும் உண்டோ அவன் வாய் வாய் அவனை அல்லது வாழ்த்தாது கை உலகம் தாய் அவனை அல்லது தாம் தொழா பேய் முளை நெஞ்சு ஊன் ஆக உண்டான் உருகொடு பேரல்லால் காண கண் கேளா செவி செவிவாய் கண்மூக்கு உடல் என்றையும் புலனும் செவிவாய் கண்மூக்கு உடல் என்றையும் புலனும் செந்தி புவிகாள் நீர்விண் பூதம் ஐந்தும் அறிவியாத ஞானமும் வேள்வியும் நல்லறமும் என்பரே ஏனமாய் நின்றார்க்கியல்பு ஏழ்வாக ஈன் துழாயான் அடிக்கே செல்ல முயல்வார் இயல் அமரர் வண்ணம் இயல்வாக நீதியால் ஓதி நியமங்களால் பரவ ஆதியாய் நின்றார் அவர். அவர் அவர் தாம் தாம் அறிந்தவா றேற்றி இவரிவர் எம்பெருமான் என்று சுவர்மிசைச் சாத்தியும் வையத்தும் தொழுவர் உலகளந்த மூர்த்தி உருவே முதல் முதலாவர் மூவரே அம்மூவர் உள்ளும் முதலாவான் மூரிநீர் வண்ணன் முதலாய நல்லான் அருளல்லாளு நாமநீர் வையகத்து பல்லார் அருளும் பழுது பழுதே பலபகலும் போயின என்று அஞ்சி அழுதேன் அரவணை மேல் கண்டு தொழுதேன் கடல் போதம் காலழைப்ப கண் வளரும் செங்கண் அடல் போத வண்ணரடி அடியும் படி கடப்ப தோள் திசை மேல் செல்ல முடியும் விசும்பளந்த தென்பர் படி உயிராள் ஈர்ந்தான் இரணிய தாகம் இரஞ்சிறை புள் ஊர்ந்தான் உலகளந்த நன்று நான்று முளைத்தலை நஞ்சுண்டு உரி வெண்ணெய் தோன்ற உண்டான் வென்றி சூழ் களிற்றை ஊன்றி பொருதுடைவு கண்டானும் புள்ளின் வாய் கீண்டானும் மருதெடை போய் மண்ணளந்த மாலும் கருங்கடலே என் நூற்றாய் வையகம் உண்டு ஆளின் நிலை துயின்ற ஆழியான் கோலக் கருமேனி செங்கண்மால் கண்புடையல் பண்புடையுள் என்று திருமேனி நீ தீண்டப் பெற்று பெற்றார் தலை கழல பேர்ந்தோர் குரல் உருவாய் செற்றார் படி கடந்த செங்கண்மால் நற்றாமரை மலர்ச்சேவடியை வானவர் கை கூப்பி நிறைமலர் கொண்டு ஏத்துவரால் நின்று நின்று நிலமங்கை நீர் ஏற்று மூவடியால் சென்று திசை அளந்த செங்கண்மாற்கு என்றும் படையாளி உள் ஊர்தி பாம்பணையான் பாதம் அடையாளி நெஞ்சே அறி அறியும் உலகெல்லாம் யானேயும் அல்லேன் பொறிகொள் சிறை உணவும் உணவும் உவனம் நுகர்ந்தாய் வெறிகமழும் காம்பேய் மென்தோழி கடைவெண்ணெய் உண்ணாயை தாம்பே கொண்டார்த்த தழும்பு தழும்பிருந்த சார்ங்கனான் தோய்ந்தவா மங்கை தழும்பிருந்த தாள் சகடம் சாடி தழும்பிருந்த பூங்கோதையால் விருவ.